அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திருச்சபை நடத்தினால், திருச்சபையோ ஜெப வீடோ இல்லை வர்ஷிப் சென்டரோ இல்லை கம்யூனிட்டி ஹாலோ இப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் உடனடியாக இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் உள்ளே நுழைந்து யாரிடத்தில் அனுமதி வாங்கினீர்கள், யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது என்று கேள்விகளை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய போதகர்களையும் பெண்களையும் அசிங்கமாக பேசி தரைக்குறைவாக பேசி உடனடியாக அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து காவல்துறை அங்கு அந்த சம்பவ இடத்திற்கு சென்று யாரிடத்தில் அனுமதி வாங்கினீர்கள், அனுமதி இருக்கிறதா, இங்கே பேப்பர் கொடுங்க என்று கேட்டு சிலர் கிறிஸ்தவர்களை மிரட்டுகிறார்கள். நான் ஜெபம் செய்வதற்கோ திருச்சபை நடத்துவதற்கோ யாரிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும் என்ற கேள்வியை கேட்டால் காவல்துறை மறுக்கிறது. நீங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு கேள்வி நாங்கள் கேட்கும் பொழுது, கிறிஸ்தவ வழிபாட்டு ஸ்தலங்கள் மட்டுமே மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டுமா, அல்லது அனைத்து மதம் சார்ந்த நிறுவனங்களோ கோயில்களோ இவர்களும் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டுமா என்று கேள்வி கேட்டால் உடனடியாக காவல்துறை அதெல்லாம் நீ பேசக்கூடாது. அப்போ சர்வாதிகார ஆட்சி செய்கிறது போல ஒரு சில காவல் அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் சிறுபான்மை மக்களை கிறிஸ்தவர்களை ஒடுக்குகிறார்கள். நாங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்குவதற்கு நான் ஏன் மாவட்ட ஆட்சியரிடமோ இல்லை காவல்துறையிடமோ இல்லை இந்துத்துவ அமைப்பினர்களிடமோ ஏன் அனுமதி வாங்க வேண்டும்? எங்களை நடத்தக்கூடாது என்று சொல்வதற்கு இந்து முன்னணிக்கோ இந்துத்துவ அமைப்பினர்களுக்கோ என்ன அதிகாரம் இருக்கிறது? அப்ப இப்படி காவல் நிலையத்தில் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டால் காவல்துறை எங்களை மிரட்டுகிறார்கள். அப்பொழுது சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய கோயில்களை மட்டும் அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்லி குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள். மீறி நாங்கள் நடத்தினால் மாவட்ட நிர்வாகம் அந்த திருச்சபைக்கோ இல்லை ஜெப வீட்டுக்கோ சீல் வைத்து விடுகிறார்கள். இதுபோல தமிழ்நாட்டில் பல இடங்களில் சீல் வைத்திருக்கிறது. இன்றைக்கும் திறக்க முடியல, உள்ள பொருட்களோடு சீல் வைத்து விடுகிறார்கள். இது எங்களுக்கு மிகவும் மனவேதனையும் துக்கத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் கிறிஸ்தவர்களுடைய கோயிலுக்கு மட்டும் அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அப்போது நாங்கள் என்ன கேட்கிறோம்? அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தினுடைய கோயில்களும் அனுமதி வாங்கி தானே கட்ட வேண்டும்.
எங்களை மட்டும் அனுமதி வாங்கி கட்டு என்பது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் உடனே கேட்கலாம், அவன் அனுமதி வாங்கல, அதெல்லாம் நீ அனுமதி வாங்கி கட்ட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பலாம். நிச்சயமாக தவறு. நான் அனுமதி வாங்கவில்லை, அவனும் வாங்கவில்லை, ஆனால் என்னை மட்டும் வாங்கு, அவன் வாங்க வேண்டாம் என்று சொல்வதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அவன் தவறு செய்கிறான் என்பதற்காக நாங்கள் தவறு செய்வது கிடையாது. எங்கள் தெய்வம் அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை. எங்கள் தெய்வம் ஒழுக்கத்தின் கடவுள், ஒழுக்கத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். பார்க்கிற பார்வையில பரிசுத்தம் வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து. அவரை வழிபற்றக்கூடிய நாங்களும் அப்படித்தானே இருக்க விரும்புகிறோம். மாறாக எங்களை மட்டும் ஒடுக்குவது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் இது சரியாக இருக்கும்? அதனால் தயவு செய்து எங்களுடைய வேண்டுகோள் என்றால், அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்காத புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தும் இடித்து தள்ளுங்கள். பட்டா நிலத்தில் இருக்குதுல்ல, அதை விட்டுருங்க. ஆனால் இதை இவர்கள் முன்னெடுக்க மாட்டார்கள். பட்டா நிலத்தில் சொந்த நிலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் கோயில்களை நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இனி இப்படி ஒரு காரியம் நடக்காது. நாங்கள் நடக்க விட மாட்டோம். எங்கள் நிலம் நாங்கள் நடத்துவோம். மீறி பிரச்சனை செய்தால் அதற்குண்டான சட்ட ரீதியான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை கிறிஸ்தவ முன்னேற்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.